ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலா லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம குரு பயிற்சி பலனை பார்க்க இருக்கோம். அதாவது மே 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிற குரு நம்முடைய லக்னத்திற்கு 8ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டுக்கு போகிறார். 8ஆம் இடம் என்பது ஒரு கஷ்டமான ஸ்தானம், நஷ்டமான ஸ்தானம். நமக்கு பலவிதமான இடர்பாடுகள், தொந்தரவுகள், தடைகள், தோல்விகள் இதெல்லாம் கொடுக்குற ஸ்தானம்தான். இருந்தாலும் கூட தொழிலில் பெருசாக பாதிக்காமல் உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் ஆரோக்கியத்திலையும் தான் பாதிச்சிருக்கக்கூடும். நான் சொல்கிற இந்த விஷயம் எல்லாருமே உங்களுக்கு குரு திசை நடந்தால்தான் அது ஒத்து வரும். எல்லாருக்கும் எல்லா கிரகமும் பலன் தராது. தங்களுடைய ஜாதகப்படி என்ன திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அந்த கிரகம்தான் கோச்சாரத்தில் எப்படி இருக்கோ அந்த பலனை கொடுக்கும். அதனால் 8ல் குரு வந்துட்டதுனால எல்லா விஷயமும் தடைன்னு எடுத்துக்க வேண்டாம். யாருக்கெல்லாம் குரு திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தடையாகி இருக்கும். அவங்களுக்கு உறவு ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. தொழில் ரீதியாக உழைப்பில் இருக்கிறவங்க நல்லதை அனுபவிச்சிருப்பீங்க. சொந்த தொழில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். இப்போ 9ஆம் இடத்துக்கு போகிறது நமக்கு 3 நட்சத்திரத்தின் வழியாக போகிறார். செவ்வாய் நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், குரு நட்சத்திரம். அப்படிப்பட்ட குரு நமக்கு ஒரு நல்ல ஆத்ம பலத்தை கொடுக்குறவர். அதே மாதிரி கலை திறமைகளை படைக்கிறவர், தெய்வ அனுகிரகத்தை கொடுக்குறவர். அதனால் இவ்வளவு நாள் ஒரு அவமானம், அசிங்கம், தெய்வ அனுகிரக தடை, அதாவது நமக்கு ஒரு காவலுக்கு கூட தெய்வம் இல்லையே அப்படின்னு கலங்கக்கூடிய நிலை, இதையெல்லாம் மாற்றி இப்பொழுது ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் என்பது உண்டு. நமக்கு ஆத்ம பலம் இன்க்ரீஸ் ஆகுது, will power வளர்ச்சி அடையுது. எதையும் ஃபேஸ் பண்ணி நம்மளுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் போகும்போது நமக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள், குடும்பம் சார்ந்த நன்மைகள், குடும்பத்தில் வளர்ச்சிகள், பணத்தேக்கங்கள் இவையெல்லாம் உருவாக்கும். அதே ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகள் சார்ந்த நன்மைகள் உருவாக்கும், கலைகள் சார்ந்த நன்மைகள் உருவாக்கும். என்னவெல்லாம் நம்ம மூளை உழைப்பாக செய்யணும்னு இருக்கோமோ, புதிய படைப்புகள் அல்லது ஏற்கனவே நம்ம ஐடி லைன்லேயோ கமிஷன் துறையிலையோ கன்சல்டிங் துறையிலையோ ஒரு சொல்லித்தர்ற வேலையிலையோ இன்ஸ்டியூஷன் நடத்தியோ சம்பாரிச்சிட்டு இருந்தோம்னா அந்த வேலைக்கு இது நல்லாயிருக்கும். வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு PhD கல்வி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகளை கொடுக்கும், குலதெய்வம் சம்மந்தப்பட்ட நன்மைகளை கொடுக்கும்.
முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட ஆசீர்வாதம் கிடைக்கும், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும், வசீகரத்தன்மை உண்டாகும். ஒரு தெய்வ அனுகிரகம் இருந்தாலே வசீகரத்தன்மை வந்துடும். அப்படிப்பட்ட குரு கடாட்சம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் இருக்குது. இப்போ குருவனுடைய நட்சத்திரத்திலே குரு போவார். அந்த சமயம் நமக்கு ஒரு தலைமை பொறுப்புகள் கூட கிடைக்கும். எல்லார்கிட்டையும் பாராட்டு கிடைக்கும், பெரிய மனிதர்கள் சப்போர்ட் கிடைக்கும். நாமளும் தெய்வீக காரியங்கள், ட்ரஸ்ட்டு மாதிரியான காரியங்கள், தர்ம காரியங்கள் இதுகளெல்லாம் ஈடுபட்டு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். பொதுநல சேவையில் இருக்கவங்களுக்கும் வளர்ச்சிகளை கொடுக்கும். மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் லைனில் இருக்கவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். நிதி ஆதாரம், பேங்கிங் செக்டர் இதில் இருக்கவங்களுக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். குழந்தைகளால் பெருமை கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வி டெவலப் ஆகும். நமக்கு சில பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கும். அதே போல் குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஜனனஜாதகத்தின்படி குரு பகவான் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிக்கும்போது அவர் நல்ல பாவ தொடர்புகள் பெற்றிருந்தால் மிகச்சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு வேறு ஏதோ திசை நடக்குது, சனி திசையோ ராகு திசையோ நடக்குதுன்னா அந்த டாப்பிக்கில் அதில் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பலன்னு பார்க்கும்போது நமக்கு திசையிலையோ புத்தியிலையோ அந்தரத்துலேயோ சூட்சுமத்திலேயோ கூட குருவனுடைய பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். இருந்ததுன்னா இந்த 3 நட்சத்திரங்கள் வழியாக நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த 3 நட்சத்திரங்களை என்ன கேரக்டர் வாங்கியிருக்கோ அந்த கேரக்டர் மூலம் நமக்கு நன்மைகள் தருவார். இப்போ செவ்வாய் நமக்கு தொழில் கிரகமாக இருந்தால் நம்ம ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டோ, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டோ, ஒரு போலீஸ் இலாக்கா சம்மந்தப்பட்டோ இதில் எல்லாம் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். Spare parts, building materials, commission வகை இதெல்லாம் நல்லது கிடைக்கும். அதே மாதிரி ராகு நமக்கு தொழில் கிரகமாக இருந்தால் ஐடி லைனில் மிக பிரம்மாண்டம், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறது, வேறு வேறு இடங்களுக்கு மாறுவது, அதுக்கெல்லாம் நன்மைகள் இருக்கும். ராகுங்கிறது நமக்கு ஐடி கிரகமாகவே தொழில் சார்ந்து வரும்போது நமக்கு இன்னும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி குரு கிரகம் நமக்கு தொழில் சார்ந்த கிரகமாக அமைந்திருந்தால் பேங்கிங் செக்டாரில் டெவலப்மெண்ட்டு நல்லா பண்ணும். Chit funds, finance, business management, ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்துக்குமே நன்மைகளை கொடுக்கும். அப்போ நம்ம கான்செப்ட் என்ன? நம்ம லக்னத்தில் விசாகமாக இருக்கிற குரு, நமக்கு 5ஆம் இடத்துல புரட்டாதியாக இருக்கிற குரு, நமக்கு 9ஆம் இடத்துல புனர்பூசமாக இருக்கிற குரு, அவருடைய சொந்த இடமான அந்த 3 இடத்துக்கும் அவர் ஒரு சுப விளைவை தருகிறார். மிதுனத்திலிருந்து இந்த ராசிகளை மறைமுகமாக இயக்குறார். துலாத்தையும் கும்பத்தையும் மிதுனத்தையும் மூணுமே இயங்க போகுது. இப்போ குரு திசா புத்தி அந்த சூட்சுமங்கள் வரும்பொழுது அது இயங்கும். ஆனால் நம்ம ஜனன ஜாதகப்படி குருவோ அல்லது குரு செல்லும் நட்சத்திரங்களோ 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இருந்தால் அதில் சிறப்பு இருக்காது, கஷ்ட நஷ்டம் ஏற்படும், பெரிய வெற்றியை காண முடியாது, தடைகள் தோல்விகள் ஏற்படும். அதையும் புரிஞ்சுக்கணும். நமக்கு குருபலம் இருக்குது, 9ல் இருக்குது, அதனால் நன்மை அப்படிங்கிறது பொது கருத்து. அதில் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு சிரமம் இல்லாத நட்சத்திரங்களாக இருக்கணும். இப்போ 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் நமக்கு பாதிப்போ அந்த நட்சத்திரத்தின் வழியாக போகும்போது மட்டும்தான் அந்த பாதிப்பை கொடுக்கும். மற்ற டைமெல்லாம் சிறப்பை கொடுக்கும். பொதுவாக 9ஆம் இடம் என்பது நமக்கு உறவு சார்ந்த நன்மைகள் கொடுக்கும், அகம் சார்ந்த நன்மைகள் கொடுக்கும், ஆன்மீகம் சார்ந்த நன்மைகள் கொடுக்கும், பாசம் நேசம் பரிவர்த்தனைகள் நன்றாக இருக்கும், மூளை உழைப்பு சார்ந்த வளர்ச்சிகளை உண்டாகும். அப்படிப்பட்ட நன்மைகளை அடையும் பொழுது, இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், நான் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு குரு திசை புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்குது, அப்படி இருக்கவங்களுக்கு இந்த இப்போ 9ல் இருக்கிற குரு ப்ரொடக்ஷனுக்கு அகெயின்ஸ்டாக வேலை பார்க்கும். அப்போ நம்ம ஜனன ஜாதகத்திலேயே குரு 9ஆம் பாவ இயக்க அதிகாரியாக வந்திருந்தால் அவங்க மூளை உழைப்பு தொழில் தான் செய்யணுமோ ஒழிய உற்பத்தி சார்ந்த தொழில் செய்யக்கூடாது. இது மாதிரியான சூட்சமங்களெல்லாம் நீங்கள் இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்கிட்ட பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நீங்கள் கணிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்தை வழிநடத்துவதற்கான ஒரு நல்ல திறன் மேம்படும். எந்த கிரகம் எந்த நட்சத்திரம் நமக்கு எந்த பாவத்தை இயக்கும், எந்த திசையில் நமக்கு என்ன பலன் நடக்கும் என்று தெள்ளத் தெளிவாக உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் கரெக்டான பதில் கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.